நம்ம மரத்தடி மாரியம்மன் கோவில் சாட்டியிருக்கிறாங்க. அந்த கோயிலுக்கு தான் இன்றைக்கி போகிறோம். யார் யார் போகிறோன்னா நான், அப்புறம் நம்ம ஒய்ஃபு, அப்புறம் நம்ம குழந்தைங்க எல்லோரும். பாருங்கள், நம்ம குழந்தைங்க எல்லோரும் போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வேணுகோபால் சாமி கோயில் பக்கத்தால் அம்மன் கோவில், மரத்தடி மாரியம்மன் கோவில். பாருங்கள், கம்பம் நட்டுருக்காங்க பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக ஜோடிச்சிருக்காங்க பாருங்கள் முன்னாடி. ஏன்னா இந்த கோயில் பத்து வருஷத்துக்கு ஒருக்கா சாட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ரொம்ப செலவு பண்ணி பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நீங்களும் கும்பிட்டுக்குங்க. பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குது, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம முடிஞ்ச அளவு வீடியோ எடுத்துருக்கிறேன் பாருங்கள். பார்த்து நீங்களும் கும்பிடுங்க. முடிஞ்சால் நேரில் வந்து ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த அம்மனுக்கு வந்து கும்பிட்டு போங்க. அதான் இந்த சாமி வந்து அவ்வளோ இதாக ஃபேமஸ் ஆனது மெயினாக. ஏன்னா மரத்தடி மாரியம்மன் கோவில் கேட்டாலே சொல்லிடுவாங்க. பாருங்கள், சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெளியே வந்து டோராமு அப்புறம் கரடி பொம்மையெல்லாம் இருந்தது. குழந்தைங்க எங்கள் குழந்தைங்கள ஃபோட்டோ எடுத்து ஜாலியாக சந்தோஷமாக ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இதாக பண்ணிக்கிறாங்கன்னு. எல்லாம் டோரா பொம்மை அப்புறம் கரடி பொம்மையெல்லாம் வச்சு நல்லா சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், வரவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களே, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. தயவுசெய்து ஒரு நாள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். சக்தி வாய்ந்த சாமி. நீங்கள் நிறைவே உங்கள் உங்கள் வேண்டுதலை கண்டிப்பாக இந்த அம்மா நிறைவேற்றுவாங்க. சுயமாக வந்த சாமி மெயினாக சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா, நம்ம ஏற்கனவே உங்கள் வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஏற்கனவே கோயில் வீடியோவில் ஒருக்கா உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நம்ம மரத்தடி மாரியம்மன் கோவில் சாட்டியிருக்கிறாங்க. அந்த கோயிலுக்கு தான் இன்றைக்கி போகிறோம். யார் யார் போகிறோன்னா நான், அப்புறம் நம்ம ஒய்ஃபு, அப்புறம் நம்ம குழந்தைங்க எல்லோரும். பாருங்கள், நம்ம குழந்தைங்க எல்லோரும் போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். இந்த கோயில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி சொல்லியிருப்பேன். ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி மக்களே. கணபதி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக உள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரலே இந்த கோயில் இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். பத்தாள் பெருமாள் கோயில் இருக்கும். வேணுகோபால் சாமி கோவில் கேட்டால் தெரியும். அந்த கோயில் தொட்ட மாதிரி அந்த கோயில் இருக்குது. சக்தி வாய்ந்த சாமி, சுயமாக வந்த சாமி சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த கோயிலுக்கு இப்போ போகிறோம். வாங்க, முடிஞ்சளவு நான் வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே, வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, இதுதான் பெருமாள் கோயில் ஃப்ரெண்ட்ஸ், வேணுகோபால் சாமி கோயில். பக்கத்தால் அம்மன் கோவில், மரத்தடி மாரியம்மன் கோவில். பாருங்க, கம்பம் நட்டுருக்காங்க பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக ஜோடிச்சிருக்காங்க பாருங்க முன்னாடி. ஏன்னா இந்த கோயில் பத்து வருஷத்துக்கு ஒருக்கா சாட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால ரொம்ப செலவு பண்ணி பண்ணுறாங்க பாருங்க. உள்ளே எவ்வளோ அழகாக மேலே டெக்கரேஷன் பண்ணி பாருங்க. கீழே கரகம் வச்சுருக்காங்க பாருங்க. எவ்வளோ அழகாக அந்த கரகத்தை வந்து ஜோடிச்சிருக்காங்க பாருங்க. பார்க்குறக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கோபுரம் மாட்டம் வடிவமைச்சிருக்காங்க பாருங்க. பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நீங்களும் கும்பிட்டுக்குங்க பாருங்க. சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குது, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போய் நம்ம சாமி கும்பிடலாம் பாருங்க. நம்ம முடிஞ்ச அளவு வீடியோ எடுத்துருக்கிறேன் பாருங்க. பார்த்து நீங்களும் கும்பிடுங்க. முடிஞ்சால் நேரில் வந்து ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்க. இந்த அம்மனுக்கு வந்து கும்பிட்டு போங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. ஏன்னா சுயம்பா வந்த சாமி, அது மெயினாக சொல்லிக்கிறேன். கோயில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கோயில் தான் இருக்கும். ஒரு பத்துக்கு பத்து இந்த மாதிரி சைஸில் தான் கோயிலே இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சக்தி ஃப்ரெண்ட்ஸ். நடு இதில் இருக்கிற சாமி நடு ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் இந்த கோயில் இருக்கும். அதுதான் இந்த சாமி வந்து அவ்வளோ இதாக ஃபேமஸ் ஆனது மெயினாக. ஏன்னா மரத்தடி மாரியம்மன் கோவில் கேட்டாலே சொல்லிடுவாங்க. மெயினாக வேணுகோபால் சாமி கோவில் பக்கத்தில் அந்த அந்த கோயில் பேரையும் சொன்னினாலுமே கேட்டாலும் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கணபதி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி வந்தீங்கன்னா நீங்கள் அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு கேட்டிங்கன்னாவே சொல்லிடுவாங்க உங்களுக்கு. அங்கேயே உங்களுக்கு வேணுகோபால் சாமி கோயில் எங்கேன்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. பாருங்கள், சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெளியே வந்து டோராமு அப்புறம் கரடி பொம்மையெல்லாம் இருந்தது. குழந்தைங்க எங்கள் குழந்தைங்கள ஃபோட்டோ எடுத்து ஜாலியாக சந்தோஷமாக ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இதாக பண்ணிக்கிறாங்கன்னு. முடிஞ்ச அளவு ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. நீங்கள் வேண்டதை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க இந்த அம்மா. தயவுசெய்து வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் டோரா பொம்மை அப்புறம் கரடி பொம்மையெல்லாம் வச்சு நல்லா சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், வரவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களே, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஓகே, ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் செலவில் தான் பண்ணுறாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கோயிலில் வந்து அதிகமாக ஃபோட்டோ எடுக்க முடியல, வீ சாரி வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நாங்கள் போய் சாமி கும்பிட்டோன்னு வந்தாச்சு. ஏன்னா கூட்டமாக இருந்தனால வந்துட்டோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இனி கொஞ்ச நேரத்தில் ஒயிலாட்டம் ஆரம்பிச்சிருவாங்களாமா. ஹலோ மைக்கில் சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீட்டுக்கு போகலாம். கொஞ்சம் சின்ன வீடியோ தான் இருக்கும், ரொம்ப பெருசாக எடுக்க முடியல. ஏன்னா கூட்டமாக இருந்தது மெயினாக. அதுவும் இல்லாமல் கோயில் சின்ன கோயில் தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பெரிய கோயிலாக கிடையாது. மேக்ஸிமம் பத்துக்கு பத்து அடியில் தான் இந்த கோயில் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவு நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். ஏன்னா இவ்வளோ தான் என்னால் முடிஞ்சுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே எடுக்க முடியல. ஏன்னா அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் பாருங்கள். ஏன்னா இடையில வந்து உங்களுக்கு அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ப்ரோக்ராம் நடந்துச்சு. ஆனால் நாங்கள் போகலை. ஏன்னா எங்களுக்கு போக முடியல. ஏன்னா நம்ம கொஞ்சம் சில பல காரணங்களால் போக முடியல. ஓகே, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து ஒரு நாள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். சக்தி வாய்ந்த சாமி. நீங்கள் நிறைவே உங்கள் உங்கள் வேண்டுதலை கண்டிப்பாக இந்த அம்மா நிறைவேற்றுவாங்க. சுயமாக வந்த சாமி மெயினாக சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இதே மாதிரி நல்ல வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் மற்றும் பாடிகட் பல்வான் நம்ம தர்சன். பாய் சொல்லே.